அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், நிச்சயம் வீட்டில் செல்வ வளம் பெருகும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தில் 4 முறை வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இது முன்னாடியெல்லாம் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியாம இருந்துச்சு. ஒருவர் 2 பேர் 10 பேர் அப்படின்னு பிராமணர்கள் இல்ல இதை பத்தி தெரிஞ்ச சூட்சுமமான 1-2 பேர் தான் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. அதற்கு அடுத்தது இந்த 1-2 வருஷத்துல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி நிறைய பேருக்கு வந்து இந்த யூடியூப் வழியா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து நாம எப்படி வந்து கணக்கிடுவது அப்படின்னா, வருடத்துல 4 முறை வரக்கூடியது. வைகாசி 1, ஆவணி 1ஆம் தேதி, அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி, இப்படி வருடத்துல 4 முறை வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல நம்ம வழிபாடு செய்யணும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இன்று இரவு நள்ளிரவு 1:30 நம்மளுக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இது எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னா, நாளை காலை 10:30 மணி வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை காலை 10:30 மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இது எப்பவுமே வருடத்தில் 4 முறை வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்ப அந்த 4 முறையும் இதே நேரம்தான். ஒவ்வொரு முறையும் நேரமெல்லாம் மாத்தி மாத்தி வராது. அப்ப இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல காலையில 10:30 மணிக்குள்ளாக நீங்க போய் பெருமாள் கோவில்ல 27 முறை பெருமாளை வலம் வந்து நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில செல்வ நலன்கள் பெறும். இதுல செல்வத்திற்கு மட்டும்தானா, பணத்திற்கு மட்டும்தானா, எனக்கு பல பிரச்சனை இருக்குதேமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனமுருகி பெருமாளை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து கண்டிப்பா வாழ்க்கையில நீங்க ஒரு மேன்மை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துல நம்ம வழிபடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னா, உங்க ஜாதகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்க வாழணும், இல்லைன்னா இந்த பிரச்சனைகளை எல்லாமே நீங்க சந்திக்கணும்னு விதியே உங்களுக்கு இருந்தாலும் அந்த விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை படைத்தது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு.
இல்லைங்களா? அப்ப எப்பேற்பட்ட ஒரு வழிபாடு, ரொம்ப எளிமையானது. நான் வந்து ரொம்ப நெய்வேத்தியம் செய்யணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும் எதுவும் கிடையாது. பெருமாள் கோவில்ல போய் 27 முறை வலம் வந்து நீங்க பெருமாளை சேவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லியிருக்கேன். இதுல எந்த ஒரு நேர விரயமோ மூட நம்பிக்கையோ பண விரயமோ எதுவுமே கிடையாது. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லும் பொழுது ரொம்ப, அதாவது இப்போ நான் வந்து ஒரு 1.5 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷமா நான் அதை செஞ்சிட்டு இருக்கிறேன். ஆனா போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்ப வந்து கொஞ்சம் நிறைய தெரிய ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல நான் போய் வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேன். அப்ப ஒரு கொஞ்சம் பேருக்கு மட்டுமே அது தெரிஞ்சிருந்துச்சு. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, எங்ககிட்ட எல்லாம் நீங்க சொல்லக்கூடாதா, நானும் உங்களும் இதை வந்து வழிபாடு செய்வோம், அதை பத்தியெல்லாம் எனக்கு பெருசா எதுவுமே தெரியாது அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்து தான் நான் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். இந்த வருடத்துல 4 முறை வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல யார் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் அடைவார்கள். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. அப்போ நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. சரி, இப்ப கோவிலுக்கு போயிடுங்க. போயிட்டு நான் வரும்பொழுது கல்லுப்பும் ஒரு மஞ்சள் தூளும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஆனா அது வந்து வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வரணும். இப்போ நீங்க கோயிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு இப்ப இந்த ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுக்கலாம். என்ன பொருள் அப்படின்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய். இது ரெண்டுல உங்களுக்கு எது உங்களால வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த நெய்யை வந்து அவங்க தீபம் ஏற்றுவதற்கும் பிரசாதம் செய்வதற்கும் பயன்படுத்துவாங்க. நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சேம் அதே தான். அந்த நெய்யில ஏற்றக்கூடிய அந்த தீப ஜோதி எப்படி நம்மளுக்கு பிரகாசமாக இருக்கிறதோ நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். அதனாலதான் நெய்யோ நல்லெண்ணெய்யோ உங்க வசதிக்கு ஏற்ப 1 லிட்ரு 1/2 லிட்ரு அந்த மாதிரி உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுங்க. நாளைய தினம் கட்டாயம் நீங்க பெருமாள் கோவிலுக்கு போகும் பொழுது இதை வாங்கி கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அதை அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. இத நிறைய பெருமாள் கோவில்லையே சொல்லுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, கோவில்களுக்கு இந்த ஒரு பொருளை வந்து நீங்க இன்னைக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய குருக்களே சொல்லுவாங்க. எனக்கும் அப்படித்தான் தெரியும். அங்க இருக்கக்கூடிய நான் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் மட்டும் இல்லை, நிறைய பெருமாளுக்குரிய நாட்கள் வரும் இல்லைங்களா? அப்போல்லாம் நான் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது அந்த குருக்கள் சொல்லிகிட்டே இருப்பார். பொதுவாக எல்லார்கிட்டையுமே, என்கிட்ட மட்டும்லாம் இல்லை, ஒருத்தரை குறிப்பிட்டெல்லாம் சொல்ல மாட்டார். பொதுவாக அந்த கோவிலில் வந்து நின்றுட்டு, நீங்கள் கோவிலுக்கு நெய்யோ நல்லெண்ணெயோ வாங்கி கொடுங்கம்மா, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பலரும் வந்து செய்வாங்க. ஒரு சிலர் கேட்டுட்டு நம்ம என்னத்தை போய் வாங்கி கொடுக்க, இன்னொரு நாள் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் அந்த நாளில் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது 1000 மடங்கு இல்லைங்க, பல மடங்கு உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுங்க. பெருமாள் அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தேவியின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எங்க இந்த பெருமாளும் மகாலட்சுமியும் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல வறுமை இருக்காது, தரித்திர நிலை இருக்காது, செல்வ செழிப்பு ஏற்படும், தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழலாம். அப்ப கட்டாயம் நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு நெய்யோ நல்லெண்ணெயோ, நெய் வாங்குறீங்க, ஒரு அரை லிட்டரு தாம்மா என்னால் வாங்கி கொடுக்க முடியும், பரவாயில்ல, உங்களால் எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் செய்வதும் ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னால் அன்னதானம் செய்கிற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு புளி சாதமோ எலும்புச்சம்பழ சாதமோ நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு போய் அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்து அதை கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை வந்து பிரசாதமாக கொடுங்கள். அன்னதானம் செய்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நாளைய தினம் நீங்கள் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு போறீங்க அப்படின்னா 10:30 மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் அப்படிங்கிறது இருக்குது. 10:30 மணிக்குள்ளாகவே, அதாவது ஒரு 10 மணி 20 நிமிடங்களுக்குள்ளாகவே நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள், கை மேல பலன் தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.